இவங்கெல்லாம் மரத்துல ஏன் காதை வச்சு என்ன கேட்கறாங்கன்னு தெரியுமா? கிருஷ்ணரோட புல்லாங்குழல் சத்தம் இந்த மரத்துல இருந்து இருபத்தி நாலு மணி நேரமும் வந்துகிட்டே இருக்கு. அந்த சத்தத்தை தான் இங்க இருக்க மக்கள் காதை வச்சு கேட்கறாங்க. உங்களுக்கு கிருஷ்ணரை பிடிக்கும்னா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கிருஷ்ணர் இந்த மரத்தடியில் நின்று தான் புல்லாங்குழலை வாசிச்சிருக்காரு. அப்ப இந்த ஊர் மக்கள் எல்லாருமே நின்று ரசிச்சிருக்காங்க. ஏகப்பட்ட விலங்குகளும் இங்க நின்று தான் ரசிச்சிருக்காங்க. கிருஷ்ணர் இந்த இடத்தை விட்டு போகும்பொழுது அந்த புல்லாங்குழலை இந்த மரத்துக்குள்ள தான் வச்சுட்டு போயிருக்காரு. அதுக்கு காரணம் புல்லாங்குழல் சத்தம் கேட்ட எல்லா மக்களுமே ரொம்ப சந்தோஷமா நோய் நொடி இல்லாம ரொம்ப கால் வாழ்ந்திருக்காங்க. அதுக்காக தான் புல்லாங்குழலை இந்த மரத்துக்குள்ள கிருஷ்ணர் வச்சுட்டு போயிருக்காங்க. அப்ப இருந்து இப்போ வரைக்குமே இந்த ஊர் மக்கள் மரத்துல காதை வச்சு கிருஷ்ணரோட புல்லாங்குழல் சத்தத்தை கேட்டுட்டு இருக்காங்க. மக்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ இல்லை நோய் வருதோ அப்ப இங்க இருக்கிற மரத்துல காதை வச்சு கேட்கறாங்க. அப்ப அவங்களோட கஷ்டமும் நோயும் உடனே தீர்ந்து போயிடுதான். ஆனா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மரத்துக்கடியில மிகப்பெரிய ஒரு மித்து சொல்லப்பட்டது. வெளியூர்ல இருந்து ஒருத்தர் இந்த ஊருக்கு வராரு. அது இரவு நேரங்கிறதுனால அவர் எங்கேயுமே போக முடியாம இந்த மரத்துக்கடியில் படுத்து தூங்கிறாரு. தூங்கின அவரு காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த இடத்துல இல்ல. ஆமா, அந்த மரத்தடியில வெறும் ரத்த கரையோட, அதாவது மரம் முழுக்க வெறும் ரத்த கரையா இருந்திருக்கு. அந்த மரத்தை தாண்டி கொஞ்ச இடத்துல ரத்த கரையா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனாரு, எங்க போனாரு, அவர் யாருன்னு சொல்லிட்டு எந்த தகவலுமே வரல. இந்த மரம் கிருஷ்ணரோட மரம்னு சொல்லப்பட்டாலும் இதுக்கு பின்னாடி இதே மாதிரி பல அமானுஷ்ய கதைகள் இருக்கு.